கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சின்னம் அதிமுகவின் சின்னம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சின்னம் வை எஸ் சின்னம் இந்திய யூனியன் இல்லங்கை சின்னம் மக்கள் மக்களின் சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்

பேரூராட்சித்துறை ஒப்பந்த ஒன்றிய துறை செயலாளர் செல்வம் செல்வத்து வகிற தமிழக வாழ்வுத் துறை மாவட்ட செயலாளர் கேரள வரல நகரத்துறை செயலாளர் விதாகர் வகை இடையிறி ஒன்றிய செயலாளர் தலைமை அளவில் திமுக மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர் இனவழகன் நகரச் செயலாளர் மாறன் ஆயன் கவுன்சிலர் பழனிவேல் தமிழ் மரவர் தமிழகம் ஆக்யராஜ் மற்றும் அன்றாயுத்து முகாம் அருளின் அருள் வணவன் அந்த महा पे मना पाव कडलूर मावाणी असोर राज़ अंदर जॻह तीन ओर मंद तारगन

காத்திருக்கிறீர்கள் உங்களுக்கு நான் புதிதாக ஒன்று தெரிவிக்கவில்லை பத்து வருடங்களாக நான் தொடர்ந்து என்ன தேர்தலில் பேசுவேனோ அதைத்தான் இந்த தேர்தல் நேரங்களும் வேண்டுகோள் அறிவித்து மோடி பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார் அவரால் அனைத்து தரப்பு மக்களும் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள் ஆகவே மீண்டும் வேண்டாம் போடி மீண்டும் வேண்டாம் போடி என்கிற ராகுல் காந்தி அவர்களும் அனைத்து இந்திய தலைவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியா என்ற கூட்டணியை அமைத்திருப்பதை நாம் அறிவோம் இந்த கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் தோல்வி மையம் இப்போது நரேந்திர மோடிக்கு வந்திருந்ததனால் இரண்டு மாலையில் நான் தங்கியிருந்த அவரது கட்சித் தோழரின் வீட்டிலே வருமான வரித்துறையினர் சோதனை செய்திருக்கிறார்கள் வீட்டின் மூளை முடிக்கெல்லாம் தேடி பார்த்திருக்கிறார்கள் தமிழரை படுக்கையரை கொளியல் அறை என்ற எல்லா பகுதிகளையும் துருவி துருவி ஆராய்ந்திருக்கிறார்கள் ஆனால் அங்கே எதையும் அவர்களால் கைப்பற்ற முடிய வேண்டும் நம்முடைய கட்சி ஏழைகளை கொண்ட கட்சி எளிய மக்களை கொண்ட கட்சி இந்த கட்சியில் இருப்பவர்கள் யாரும் பெரிய இல்லை யாரும் வருமான வரி கட்டக்கூடியவர்கள் இல்லை ஆனால் வருமான துறையை சார்ந்தவர்கள் நாம் தங்கே என்று நுழைந்து வைத்து ஆறு பேர் ஒரு மணி நேரம் சோதனையை செய்திருக்கிறார்கள்

இங்கே குறிவைக்கப்பட்டிருக்கிறது என்று தகவல்கள் கிடைக்கின்றன அவருடைய நண்பர் ஒருவர் இங்கு எலெக்ஷன் ஆதிசராக அப்சர்வராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறார் திரும்பத்தில் எதையும் பிரச்சனையை கிடத்தி இந்த தொகுதியில் மட்டுமாவது தேர்தலை நிறுத்திவிட வேண்டும் பிறகு திருமாவளவன் மறுபடியும் போட்டியிட்டால் அவரை தோற்கடித்து விட வேண்டும் டெல்லிக்கு வந்துவிடக்கூடாது ஏனென்றால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் டெல்ல பாரதிய ஜனதாவின் முகத்திரையை கிழித்த இயக்கம் விடுதலை பிரிவு அம்பேத்கர் கொள்கைகளுக்கு எதிரான ஒரு வழியில் இந்தியாவுடைய உண்டு என்றால் அது ராஜாங்க மனதமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு இயக்கம் உண்டு என்றால் அது ஆர் எஸ் ஆர் எஸ் பிஜேபியும் எளிய மக்களுக்கு எதிரானவர்கள் எஸ்பிஎஸ்டிக்கு மட்டுமல்ல எம்பிசிக்கும் எதிரானவர்கள் பிசிக்கும் எதிரானவர்கள் அதனால்தான் அந்த தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து எப்படி பிஜேபியை வீழ்த்துவது என்று தேர்தல் வியூகம் அமைத்து அந்த வியூகத்திலே ஒன்றாக சிதம்பரத்திலே திருமாவளவன் விழுப்புரத்திலே ரவிக்குமார் என்று குறித்து இரண்டு பேருமே சந்தித்து என்று சொல்லி இரண்டிலும் நீங்கள் வெற்றி பெற்று உங்கள் கட்சிக்கு சொந்தமாக அங்கீகாரம் தர வேண்டும் என்று வாய்ப்பு இந்த முறை சிலம்பரத்திலும் விழுப்புரத்திலும் நாம் வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நமக்கு இன்னும் ஒரு பிரச்சனையாக இருக்காது ஆகவே பிஜேபி பிஜேபியை வீழ்த்துவது என்பது ஒன்றுதான் நம்முடைய நோக்கம் அதை அதிகமாக தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே விமர்சித்துக் கொண்டிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதனால் இந்த முறை எப்படியாவது

பக்கரிப்பை செலுத்த வேண்டும் என்று கேட்டு திருநாளூர் முகாமைச்சர் பார்த்திவன் மணிவண்ணன் செல்வமணி செல்வமணி ஜெயசீலன் கமலக்கண்ணன் சச்சிதானந்தம் ஆகிய தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து எழுச்சி மிகுந்த இந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்